தஞ்சாவூர் மாவட்டம் பட்டீஸ்வரம் அருள்மிகு ஞானாம்பிகை சமேத தேனுபுரீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் முத்துப்பந்தல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தேனுபுரீஸ்வரர் திருக்கோவில் நாட்டில் உள்ள சிவாலயங்களில் முக்கிய ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தின் வரலாற்று கூற்றுப்படி ஆண்டுதோறும் ஆனி மாதம் முதல் நாள் திருஞான சம்பந்தர் சிவபெருமானை தரிசிக்க வெயிலில் வருவதை தவிர்க்கும் பொருட்டு சிவபெருமான் தனது பூதகணங்களை அனுப்பி திருஞான சம்பந்தரை முத்துப்பல்லக்கில் அழைத்து வர செய்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் திருஞான சம்பந்தர் நடந்து வரும் அழகை காண இடையூறாக இருந்த நந்தி சிலையை சற்று விலகி நிற்க சிவபெருமான் கட்டளையிட்டதாகவும், அதன்படி இந்த ஆலயத்தில் நந்தி சிலை சிவபெருமானுக்கு நேர் எதிரில் இல்லாமல் சற்று விலகி இருப்பதையும் காண முடியும். வரலாற்று சிறப்புமிக்க இந்த முத்துப்பல்லக்கு விழா வெகு விமரிசையாக இந்த ஆண்டு நடைபெற்றது. முப்பத்தி நான்கு அடி நீளமும் இருபத்தி நான்கு அடி உயரமும் மூன்று டன் எடை கொண்ட அழகிய முத்துப்பல்லக்கில் சிவகணங்கள் கைலாய வாத்தியங்கள் முழங்க முத்துப்பல்லக்கு வீதி உலா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். குவைத் நாட்டில் நடந்த தீ விபத்தில் உயிரிழந்த தஞ்சாவூர் மாவட்டம் ஆதனூரை சேர்ந்த புனாப் ரிச்சர்ட் ராய் உடல் சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள ஆதனூர் கிராமத்தை சேர்ந்த பொறியாளர் புனாப் ரிச்சர்ட் ராய் உடல் கொச்சினிலிருந்து ஆம்புலன்ஸ் மூலம் நள்ளிரவு பனிரெண்டு பத்து மணிக்கு அவரது சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டது. அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த உடலுக்கு ஏராளமானோர் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தீபக் ஜேக்கப் புனாப் ரிச்சர்ட் ராயின் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். மேலும் அவரது குடும்பத்தினரிடம் முதலமைச்சர் அறிவித்த ஐந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார். தொடர்ந்து ரிச்சர்ட் ராயின் உடல் வாகனத்தின் மூலம் எடுத்து செல்லப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா தேவராயன்பேட்டை கிராமத்தில் வீடு கட்ட பள்ளம் தோண்டிய பொழுது கண்டெடுக்கப்பட்ட பழங்கால பதினான்கு ஐம்பொன் சிலைகள் பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டன. தேவராயன்பேட்டை கிராமத்தில் மச்சபுரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்திற்கு அருகில் திரு முகமது பைசல் என்பவர் வீடு கட்டும் பணிக்காக பள்ளம் தோண்டும் பொழுது முதலில் ஒரு ஐம்பொன் சிலை கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து மேலும் பள்ளம் தோண்டும் பொழுது அடுத்தடுத்து சுவாமி சிலைகள் கிடைத்தன. இந்த தகவல் உடனடியாக பாபநாசம் வட்டாட்சியருக்கு தெரிவிக்கப்பட்டு தொடர்ந்து பள்ளம் தோண்டும் பணி நடைபெற்றது. அப்போது பதினான்கு சுவாமி சிலைகளும் மற்றும் பூஜை பொருட்களும் கிடைத்தன. சோமாஸ்கந்தர், திருஞான சம்பந்தர், சந்திரசேகரர், திருநாவுக்கரசர், விநாயகர் உள்ளிட்ட பதினான்கு சுவாமி சிலைகளும் பூஜை பொருட்களும் கிடைத்த தகவல் பரவியதும் அக்கம் பக்கத்தினர் கோவில் தேவராயன்பேட்டை கிராமத்தில் குவிந்தனர். கிடைத்த பதினான்கு சிலைகள் மற்றும் பூஜை பொருட்களை பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டது. இந்த சிலைகள் அனைத்தும் சோழர் கால சிலைகளாக இருக்கக்கூடும் என்று வரலாற்று ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பின் விவசாயிகளுக்காக ரூபாய் இருபதாயிரம் கோடி நிதி ஒதுக்கி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்திற்கு வழங்கியிருப்பதற்கு தஞ்சாவூர் மாவட்ட விவசாயிகள் மகிழ்ச்சியையும் வரவேற்பும் தெரிவிக்கின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் நாச்சியார் கோவில் அருள்மிகு ஆகாச மாரியம்மன் திருக்கோவிலில் வைகாசி திருவிழா புஷ்ப பல்லக்குடன் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த கோவிலில் சமயபுரத்திலிருந்து ஆகாய மார்க்கமாக அம்மன் இக்கோவிலுக்கு வருகை தந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதாக ஐதீகம். அதன்படி வைகாசி மாதம் அமாவாசையை அடுத்த வெள்ளிக்கிழமை திருவிழா தொடங்குவது வழக்கம். இந்த ஆண்டு நடைபெற்ற திருவிழாவில் சுவாமி பல்வேறு அலங்காரங்களில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருவிழா நடைபெறும் நாட்கள் தவிர இங்கு சுவாமி சிலை வழிபாடு கிடையாது. அணையா ஜோதியை அம்மனாக நினைத்து வழிபடுவது இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு பனிரெண்டு நாட்கள் இந்த ஆலயத்தின் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள மனோரா நினைவு சின்னம் அருகே கடல் முகத்துவாரத்தில் அலையாத்தி செடிகளை நட்டு வனத்துறை, மாவட்ட நிர்வாகத்தினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். உலக சுற்றுச்சூழல் தினத்தை ஒட்டி தஞ்சாவூர் மாவட்டம் மனோரா கடற்கரையில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் சமூக ஆர்வலர்கள் இணைந்து சுற்றுச்சூழல் சார்ந்த பணிகளை மேற்கொண்டனர். மனோரா கடற்கரைக்கும் சின்னமனைக்கும் நடுவில் கால் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடல் முகத்துவார பகுதிக்கு வனத்துறையினர், மாவட்ட நிர்வாகத்தினர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட அலையாத்தி செடிகளை நட்டு வைத்தனர். அதனைத் தொடர்ந்து புதுப்பட்டினம் கடற்கரை பகுதியில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு உறுதிமொழியை ஏற்று பொதுமக்களிடம் வனத்துறையினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.